இது வந்து 17,000க்கு தரோம். ஒன்லி 17,000.
சூப்பராக இருக்கே பாய்.
வண்டி பக்காவாக இருக்கும். 18,000க்கு தரோம். 18,000 மாடல் 18,000க்கு பண்ணி தரோம். Only 18.
18,000.
Best condition, self start. 20,000 ரூபாய்க்கு கொடுப்போம். 20,000 ரூபாய் ஒன்லி.
20,000 ரூபா.
செல்ஃப் ஸ்டார்ட்டு, இன்ஜின் பக்கா. இது 18,000க்கு பண்ணி தரோம். செல்ஃப் ஸ்டார்ட்டு 18,000 ஒன்லி.
18,000.
இது 20க்கு பண்ணி தரோம். பெஸ்ட் ஆஃபரில் செல்ஃபோடு இருக்குது.
ஓ, 20,000 ஒன்லியா ஷைனு?
20,000 ஒன்லி. ஆமாம், 19,000க்கு பண்ணி தரோம்.
ஓ, 19,000 இது?
Only 21,000 only. Self start, வண்டி நல்லா குட் கண்டிஷன்.
21,000.
24க்கு பண்ணி தரோம். 23க்கும் கொடுத்துடலாம். இது 23க்கும் கொடுத்துடலாம்.
ஓ, 23K கொடுத்துடலாம்.
25 சொல்கிறோம்.
ம் ம்
இப்போ ஆடு போடுறதுனால உங்களுக்கு 20ல் பண்ணி தரோம். 20,000 ஒன்லி.
20,000 ஒன்லி.
ஆமாம், 20,000 கம்மி ஓட்டி பெரியவர் தான் பக்கா வச்சுருக்காரு.
ஆ,
24 சொல்கிறோம். இந்த வண்டி உங்களுக்கு 20,000ல் பண்ணி தரோம்.
20,000 தான்.
20,000 only. Top condition, self. இது 28,000 சொல்கிறோம். 24க்கு பண்ணி கொடுத்துறோம். 24க்கு இந்த வெறும் 24.
ஓ, வெறும் 24. ஓகே,
23,000க்கு பண்ணி தரோம். 23,000 ஒன்லி.
23,000 மட்டும்தானா?
வெறும் 23,000 ரூபாய் செல்ஃப் ஸ்டார்ட்டோட. 21க்கு பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள். ஒன்லி 21,000. ஆமாம், ஒன்லி.
21,000 ஆக்சஸ்.
உங்களுக்கு 26 சொல்கிறோம். ஃபைனலாக 22க்கு பண்ணி தரோம். With self, single owner, good condition. 18,000க்கு பண்ணி தரோம்.
ஓ, 18,000 அது.
18,000 ஒன்லி.
ஓ,
செல்ஃப், இன்ஜின் பக்கா. 25க்கு பண்ணி கொடுத்துருவோம். ஒன்லி 25.
25. ம்
24க்கும் கொடுத்துடலாம் இந்த வண்டி.
ஓ, 25K கொடுத்துடலாமா?
ஆமாம், 24க்கும் 30,000 வருது. 26க்கு பண்ணி தரோம். 26,000, 30,000. உங்களுக்கு ஃபைனலாக 25ல பண்ணி தரோம். 25.
25,
மெயின் இன்ஜின் வந்து டாப்பாக 24க்கு தரோம்.
24,
24 குட் கண்டிஷன் வித் செல்ஃபோட வந்து 25,000க்கு பண்ணி தரோம்.
25,000,
25. 32 சொல்கிறோம். 29க்கு பண்ணி கொடுத்துறோம்.
29, 29.
29,000. ஆ, இது வந்து சொல்கிறதுக்கு 38 சொல்கிறோம்.
ம்
32க்கு பெஸ்ட் ஆஃபர் பண்ணி தரோம். 30 வண்டி உங்களுக்கு 36 சொல்கிறோம். 32க்கு பண்ணி தரோம். 17 model, 32,000, best condition, self ஸ்டார்ட்டோட.
32 only.
42 சொல்கிறோம். 38க்கு பண்ணி தரோம். 38,000 ஒன்லி. இந்த வண்டி 45 வருது.
Single owner.
உங்களுக்கு 38க்கு பண்ணி தரோம். 38,000 only.
38 only.
38,000, 38,000 only.
38,000 ரூபா.
2016 model, single owner.
ம்
இதேல ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது.
ம் ம் ம்
லைனாக பண்ணி தரலாம். இப்போ புது வண்டி எனி டைம் இருக்கும் எங்கள் கையில். எந்த வண்டி கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாருக்கும் வணக்கம். சென்னையிலேருந்து பேசுகிற நம்ம JM BIKES. நம்ம இப்போ காட்ட போகிற எல்லா வண்டி வந்து டாப் கண்டிஷனில் ரெடி பண்ணி பெஸ்ட் ஆஃபரில் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம காட்டுற வண்டியில் வந்து இதே மாதிரி எனி டைம் நம்ம கையில் வண்டி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வண்டி நீங்கள் பார்க்கலாம். Honda Activa 2011 model. இந்த வண்டி உங்களுக்கு 18,000க்கு தரோம். 18,000 சொல்கிறதுக்கு 26,000 சொல்லலாம்.
நம்ம இந்த வண்டியெல்லாம் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ பக்கா செல்ஃபு, இன்ஜின் எல்லாம் எவ்ரி திங் குட் கண்டிஷனில் இருக்கும். தைரியமாக எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம்.
Okay, next.
Next இந்த வண்டி 2016 மாடல்.
ம்
இந்த வண்டி வந்து ஹோண்டா ஆக்டிவா தான், சிங்கிள் ஓனர் வண்டி வந்து எல்லாமே எவ்ரி திங் பெயிண்டிங் டோட்டலாக ஒரிஜினல் பெயிண்ட் தான் பண்ணுவோம்.
ம்
ஆர்சி புக்கில் என்ன இருக்காது.
ஓகே.
இது வந்து சொல்கிறதுக்கு 38 சொல்கிறோம், 32க்கு பெஸ்ட் ஆஃபர் பண்ணி தரோம்.
ம்
32,000ல் பண்ணி தருவோம் Best offer.
ஓகே.
அதே மாதிரி இது ஹோண்டா டியோ.
ம்
இது வந்து 13 மாடல்.
ஓகே.
ஓல்டு வெஹிக்கல்லாம் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க இந்த வண்டி. நம்ம ஃபுல் ஓன் ப்ராடக்ட் மாதிரி ரெடி பண்ணுறது நம்ம டேஸ்ட்டுக்கு.
ம் ம்
கஸ்டமருக்கு புகை, செல்ஃபி இதெல்லாம் கம்ப்ளைண்ட் இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த வந்து 25,000க்கு பண்ணி தரோம்.
25,000.
25,000, 13 model, good condition.
Okay
2011 model.
Okay.
2011 இது கூட உங்களுக்கு 19,000க்கு பண்ணி தரோம்.
ஓ, 19,000 ஆகுது.
Only 19, full painting, head bore ஃபுல்லாக டாப்பை ரெடி பண்ணோம்.
ம் ம்
லோ பட்ஜெட்டில் நம்ம ரொம்ப டாப் லெவலில் பண்ணுறோம்.
ஓகே.
ஹை பட்ஜெட்டும் இருக்குது, ஆனால் லோ பட்ஜெட்டில் நான் வந்து டாப் இருப்பேன். இதுக்கு நம்பர் பிளேட் இல்லை, போட்டு கொடுத்துருவோம்.
ம்
இப்போ ரெடி பண்ணும்போது ஷூட் பண்ணுறோம்.
ஓகே.
அடுத்த வண்டி இது 2012 மாடல்.
12 மாடல்.
ஆமாம், இது வந்து 17,000க்கு தரோம். ஒன்லி 17,000.
சூப்பராக இருக்கே பாய்.
வண்டி பக்காவாக இருக்கும்.
ம்
யூடியூப்பில் நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லி 25,000 சொல்கிறோம். ஆனால் 25,000 சொன்னால் மக்கள் வரமாட்டாங்க.
ம் ம் ம்
17,000ல் குட் கண்டிஷன், புது பேட்டரி வித் செல்ஃப் ஸ்டார்ட்டோட வரும்.
சூப்பர்.
அடுத்த வண்டி இது 2016 மாடல்.
16 மாடல்.
ஆமாம், ஹோண்டா ஏவிட்டர் வண்டி, ஆக்டிவா இன்ஜின் தான் இது, டாப்பாக இருக்கும்.
ம் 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 ம்
சொல்கிறது 30,000, உங்களுக்கு ஃபைனலாக 25ல் பண்ணி தரோம். 25 மெயின் இன்ஜின் வந்து டாப்பாக இருக்கும்.
25. ஓகே.
இந்த வண்டி வந்து 35,000 வருது, 15 மாடல்.
ம்
இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 32க்கு பண்ணி கொடுத்துருவோம். 32,000.
32,000.
ஒரிஜினாலிட்டி இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். செல்ஃப் ஸ்டார்ட், அமரன் பேட்டரி புதுசு போட்டு தரோம்.
ம் ஓகே.
இந்த வண்டி 2017, 2017 மாடல்.
ம் ஓகே.
இது வந்து உங்களுக்கு 42 சொல்கிறோம், 38க்கு பண்ணி தரோம். 38,000 ஒன்லி, 38,000.
ம் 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 ஓகே.
அடுத்தது ஜூபிட்டர் 20 மாடல்.
20 மாடல்.
இது வந்து பெஸ்ட் கண்டிஷன். ஜூபிட்டர் நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க.
ம் ம்
செல்ஃப் கில்ஃபு எல்லாமே நல்லா இருக்குது. 55 வருது.
ம் ம்
ஃபைனலாக 50,000 பண்ணி தரோம். 50,000 ரூபாய்.
50,000 ரூபா.
வண்டி டாப் கண்டிஷன் இருக்கும்.
ஓகே.
அடுத்தது இந்த வண்டி வந்து 2014, 28,000 வருது.
ம் ம் 28,000.
இது 28,000 சொல்கிற ரேட்டு, உங்களுக்கு கொடுக்குறது 24க்கு தரோம்.
24.
24 குட் கண்டிஷன் வித் செல்ஃபோட கேரண்டி, செல்ஃபோட கேரண்டி தருவோம்.
ம் ம் ஓகே.
இது 17 2022 மாடல்.
22. ம்
2022 மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸு 67 வருது. உங்களுக்கு ஆட்டில் போடுறதுனால 63க்கு பண்ணி தரோம்.
63.
63,000, 22 model Honda Activa, top quality இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ம்
அடுத்தது சொல்ல போனால் 2021 மாடல் டியோ.
ஓகே. ம் ம்
இந்த வண்டி ப்ரைஸ் வந்து 60 சொல்கிறோம், உங்களுக்கு 55க்கு பண்ணி தரோம். 55.
55, 21 மாடல்.
ஆமாம், 21 மாடல், குட் கண்டிஷன், எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ஓகே.
அடுத்தது இது ST TVS Ntorq எஸ்டினா நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க.
ம்
டிஸ்பிளே டிவி மாதிரி இருக்கும். இந்த வண்டி 70,000 வருது.
ம்.
உங்களுக்கு 67க்கு பண்ணி தரோம்.
ஓகே. 67.
67,000.
என்ன இயர் இது?
23 மாடல்.
23 மாடல். ஓ சூப்பர்.
ஆமாம், பெஸ்ட் கண்டிஷன் இருக்கும்.
ம்.
அடுத்தது இது 19 மாடல், 19 மாடல் டியோ.
19 மாடல் டியோ. ம்.
இந்த வண்டி வந்து 19 மாடல் டியோ.
ஓகே.
இந்த வண்டி ப்ரைஸு 48 வருது. 46க்கு பண்ணி தரோம்.
46.
46,000.
Okay.
Top condition.
ம். Okay okay.
Just இது 2017 மாடல்.
ம்
2017 மாடல். இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். லேடிஸ் நிறைய லைக் பண்ணுவாங்க லைட் வெயிட்காக.
ம் ம் ம்.
இந்த வண்டி உங்களுக்கு 36 சொல்கிறோம். 32க்கு பண்ணி தரோம். 17 model, 32,000, best condition, self ஸ்டார்ட்டோட.
32 only. ம். ஓகே.
இந்த வண்டி அடுத்தது பார்க்க வர்றது 2022 மாடல்.
என்டார்க்கு.
இது 60,000 வருது.
ம்.
58க்கு பண்ணி கொடுத்துறோம்.
ஓ, 22 மாடலு 58க்கு.
58. ஆமாம், 58ல் பண்ணி தரோம். 22 மாடல்.
ஓகே.
பெஸ்ட் ஆஃபர் இருக்கும். குட் கண்டிஷன். செல்ஃபுக்கு எப்போவுமே கேரண்டியோடு தருவோம்.
ம் ம்.
நம்ம காட்டுற எல்லா வண்டியும் மேக்ஸிமம் 99% சிங்கிள் ஓனர். சில ஒரு வண்டி தான் 9 1 1 2 தான் டபுள் ஓனர் வரும்.
சிங்கிள் ஓனர் தான். ஓகே.
நம்ம எடுக்கிறது மேக்ஸிமம் 9 சிங்கிள் ஓனர் தான் லைக் பண்ணி எடுக்கிறோம்.
ம்
அடுத்த வண்டி ஆக்டிவா 3G.
ம். 3G.
3G ஆக்டிவானா நல்லா ஃபேமஸ்ஸு.
ஆ.
இந்த வண்டி உங்களுக்கு எல்லாம் எவ்ரி திங் குட் கண்டிஷன்.
ம்.
32 சொல்கிறோம். 29க்கு பண்ணி கொடுத்துறோம்.
29.
29,000.
29.
ஆமாம், 29,000.
ஓகே.
அடுத்த வண்டி 2013, 13 மாடல் டியோ ஆக்டிவா.
ம் ம்.
13 மாடல் ஆக்டிவா.
ஓகே.
இந்த வண்டி உங்களுக்கு 26 சொல்கிறோம். ஃபைனலாக 22க்கு பண்ணி தரோம். With self, single owner, good condition.
O, 20 Only.
22,000 only. Offer பார்த்து வரணும்னு சொல்லி தான் ரேட் நம்ம உங்களுக்கு ரொம்ப கம்மியாக சொல்கிறோம்.
ம் ம்.
வண்டி மெயின் நல்லா இருக்கும். உள்ளேருந்து போக செல்ஃப் எல்லாம் கவலைப்பட தேவையில்லை.
ஓகே.
இதோ அதே சேம் தான். ஃபுல் பெயிண்ட், இன்ஜின் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். 22க்கு தரோம். 2013 மாடல், சிங்கிள் ஓனர், வண்டி குட் கண்டிஷன் இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
இது வந்து பேண்டர், ஃபைட்டர் மேன் பேண்டர் சொல்லி நிறைய வண்டி டிவிஎஸ் இன்ட்ராக்கில் அமைச்சிருக்காங்க. நிறைய பசங்க லைக் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
70,000 வருது. 65க்கு பண்ணி கொடுக்குறோம்.
65.
65, 22 model, 65, good condition இருக்கும்.
ம். ஓகே.
இது அடுத்தது ஆக்சஸ்.
ஆக்சஸ்
இது 65 வருது. இது 63க்கு பண்ணி தரோம்.
63க்கு.
63, 22 மாடல் ஆக்சஸ், நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும்.
ஓ, 63.
Only 63,000.
22 model.
22 model.
Okay.
18,000க்கு பண்ணி தரோம்.
ஓ, 18,000 அது.
18,000 ஒன்லி.
ஓ,
செல்ஃபு, இன்ஜின் பக்கா கேரண்டி.
ஓகே ஓகே.
இதெல்லாம் எவ்ரி திங் நல்லா பக்காவாக இருக்கும்.
ம்.
அடுத்தது நீங்கள் பார்க்குறது ப்ரெஷர், 2015 மாடல்.
ஆ.
இது 25 சொல்கிறோம்.
ஓகே. ம் ம்.
இப்போ ஆடு போடுறதுனால உங்களுக்கு 20ல் பண்ணி தரோம். 20,000 ஒன்லி.
ஆமாம், 20,000 ஒன்லி, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
அடுத்தது இது வந்து எம்டி.
ம்.
எம்டி பசங்க இன்றைக்கி நல்லா மார்க்கெட்டிங் போயிருக்கு.
ஓகே.
இது 1.10 வருது.
ஆ.
உங்களுக்கு 98க்கு பண்ணி தரோம். 98,000 ஒன்லி.
98,000.
21 மாடல், ஒரு நாள் கம்மி. 21க்கு ஒரு நாள் கம்மி.
ஓகே.
அடுத்தது பார்க்குறது Access.
Access.
Suzuki Access good condition, top self engine everything நல்லா இருக்கும். Single owner. இந்த வண்டி உங்களுக்கு ஃபைனல் ப்ரைஸு 22,000 பண்ணி தரோம்.
Okay.
சொல்கிறது 26, 21க்கு பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், ஒன்லி 21,000. ஆமாம், Only top condition இருக்கும்.
21,000 Access. ஆ.
அடுத்தது நீங்கள் பார்க்குற வண்டி Honda Shine 125.
Okay.
CB Shine. இந்த வண்டி 22 மாடலு. இந்த வண்டியோட ப்ரைஸு 70 சொல்கிறோம்.
ம் ம் ம்.
உங்களுக்கு 58க்கு பண்ணி தரோம் ஆஃபரில்.
58.
58 ஒன்லி.
ஓகே.
டாப் கண்டிஷன் இருக்கும்.
ஓகே.
FZ 2014 model.
Okay.
FZ 2014 model 26 சொல்கிறோம்.
ம் ம்.
உங்களுக்கு 21,000க்கு பண்ணி தரேன். 21,000 only. Self start வண்டி, நல்லா குட் கண்டிஷன்.
21,000. ஓகே.
இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் உங்களுக்கு ரோட்டில் கூட வண்டி இருக்குது.
ஆ.
டெய்லி 4 வண்டி 6 வண்டி அமுச்சுனே இருப்போம் நம்ம எனி டைம்.
ஓகே.
ஊர் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புறதுனா கூட நீங்கள் எல்லாம் பார்சல் அனுப்பிச்சா 3000 ரூபாய் வரும்.
ம்.
நம்ம 1000 ரூபாயில் தமிழ்நாடு ஃபுல்லாக மதுரை, திருச்சி, சேலம் எங்கே இருந்தாலும் 1000 ரூபாய் பார்சலில் நம்ம வண்டி அனுப்புகிறோம்.
ஓகே.
இது ஷைன், ஹோண்டா ஷைன் 2015 மாடல்.
ஷைனு. ம் ம்.
2015 மாடல் ஹோண்டா ஷைன் 30,000 வருது. 26க்கு பண்ணி தரோம்.
So 26,000 only.
26,000 only. இப்போ நீங்கள் பார்க்குறது எஃப்இசெட்டு இல்லை, இப்போ நீங்கள் பார்க்குற போகிற வண்டி என்எஸ்.
ஓகே. ஆ.
என்எஸ் வந்து 18 மாடல்.
18 மாடல்.
18 மாடல் 40,000 ரூபாய் வருது. இது 38 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ம்.
38 ரூபாய்.
38க்கு. Okay.
Passion Pro self start.
Passion Pro.
இது 30,000 வருது. 25க்கு பண்ணி கொடுத்துருவோம். ஒன்லி 25.
25. ம் ம் ம்.
24க்கும் கொடுத்துடலாம் இந்த வண்டி.
ஓ, 25க்கே கொடுத்துடலாமா?
ஆமாம், 24க்கும் கொடுத்துடலாம்.
ஓகே.
அடுத்து பார்க்குறது 2015 ஷைன் 14 15.
ஷைனு.
இந்த ஷைன் வந்து 24 சொல்கிறோம்.
ம்.
இது 20க்கு பண்ணி தரோம் பெஸ்ட் ஆஃபரில். செல்ஃபோட இருக்குது.
ஓ, 20,000 ஒன்லியா ஷைனு?
20,000 ஒன்லி. ஆமாம்.
ஓகே.
அடுத்தது நீங்கள் பார்க்குற 2018 ஆக்டிவா. இது பாலிஷ் போடாமல் இருக்குது.
ஆ.
இப்போ அர்ஜென்ட்காக வீடியோ எடுத்துட்டோம். நம்ம கொடுக்கும்போது பாலிஷ் சர்வீஸோடு கொடுப்போம்.
ம்.
42 ரூபா வருது. 38 ரூபா பண்ணி தரோம். 38,000 ரூபா.
ஓகே.
18 மாடல்.
ஆ.
புல்லட்டு நீங்கள் பார்க்குறீங்க, தண்டர்பேர்டு.
ம்.
இந்த வண்டி ப்ரைஸ் உங்களுக்கு 1 லேக் வருது. இப்போ ஆடில் பார்க்குறனால 85,000க்கு பண்ணி தரோம். 85.
85 ஒன்லி.
ஆமாம், நல்லா டாப் கண்டிஷனுக்கும் 85,000 ஒன்லி.
ஓகே.
2012 மாடல்.
ஓகே.
20,000 ரூபாய்க்கு கொடுப்போம். 20,000 ரூபாய் ஒன்லி.
20,000 ரூபா.
செல்ஃப் ஸ்டார்ட்டு, இன்ஜின் பக்கா.
Okay.
Apache 2011 model.
ம்.
2011 மாடல் அப்பாச்சி உங்களுக்கு 22 சொல்கிறோம். இந்த வண்டி உங்களுக்காக 2011 மாடல் 18,000க்கு பண்ணி தரோம். Only 18.
18,000.
Best condition, self start.
Okay.
Honda Unicorn.
ம்.
Unicorn நீங்கள் பார்க்குற வண்டி இது வந்து 2014 மாடல்.
14 மாடல் 2028 வருது. 24க்கு பண்ணித்தரோம். 23க்கும் கொடுத்துடலாம். இது 23க்கும் கொடுத்துடலாம்.
ஓ, 23K கொடுத்துடலாம்.
ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம், ஒரு பாலிஷ் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
இப்போ பார்க்குறது Passion Pro 2018 model.
Passion Pro. Okay.
இது 28,000 வருது. 26,000க்கு பண்ணி தரோம். X Pro Passion X Pro 26,000க்கு பண்ணி கொடுத்துருவோம்.
26,000. Expo. Okay. ம். ஓகே.
பேஷன் 2011 மாடல்.
ம்.
இது 18,000க்கு பண்ணி தரோம். Self start 18,000 only.
18,000. Okay okay okay.
அடுத்தது பார்க்குறது 2011 பேஷன். இது ரொம்ப கம்மி ஓட்டி பெரியவர் தான் பக்கா வச்சுருக்காரு.
ம். ஆ.
24 சொல்கிறோம். இந்த வண்டி உங்களுக்கு 20,000ல் பண்ணி தரோம்.
20,000.
20,000 only. Top condition, self start.
Okay.
இது 2017 மாடல்.
ம்.
34 சொல்கிறோம் உங்களுக்கு.
ஓகே.
இந்த வண்டி 30ல் பண்ணி தரோம். 17 மாடல் 30,000 ஒன்லி.
30,000 ஒன்.
நல்ல குட் கண்டிஷன் இருக்கும்.
ஓகே.
பல்சர் எஃப்ஐ. பல்சர் எஃப்ஐனா 220 பேட்டர்ன் இருக்கும். இன்ஜின் 180. இது 55 ரூபா வருது.
ம் ம் ம்.
உங்களுக்கு 46 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். 46, 19 மாடல், வெறும் 46 ரூபா.
46. ஓகே.
அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்க போகிறது 2015 ஸ்கூட்டி பெப். நிறைய பேர் விரும்புகிறாங்க.
ம். ஆ.
இப்போ எல்லா வண்டியும் என்னால் காட்ட முடியல. பெப்பு 10 வண்டி இருக்குது நம்ம கையில்.
ஓ.
இப்போ இந்த வண்டி 2015 உங்களுக்கு 30 ரூபா சொல்கிறோம். 26க்கு பண்ணி கொடுப்போம். 26,000.
ஓகே.
ஆனால் எங்கள் கையில் ஸ்பெஷலாக சொல்ல போனால் பெப்பு, ஆக்டிவா இந்த மாதிரி லேடிஸ் வண்டியெல்லாம் வந்து உங்களுக்கு எனி டைம் 18, 20, 22, 24 இந்த பட்ஜெட்டில் எல்லா வண்டியும் காட்ட முடியாது, கோடனில் இருக்கும்.
ம் ம்.
எனி டைம் கொடுக்க முடியும். எனி டைம் 10-20 வண்டி ரெடியாக இருக்கும்.
ஓகே.
நம்பி நீங்கள் வரலாம். கால் பண்ணால் லொக்கேஷன் பார்த்துட்டு வந்து எடுக்கலாம். சூப்பர் எக்ஸல் 2019 model, self start. இது 28,000 சொல்கிறோம்.
ஓகே.
24க்கு பண்ணி கொடுத்துட்றோம். 24க்கு இந்த வெறும் 24 செல்ஃப்.
ஓ, வெறும் 24.
இந்த மாதிரி எங்கள் கையில் ஒரு 15 சூப்பர் எக்ஸல் நிற்குது.
ம் ம்
என்ன 18, 20, 22, 18லேருந்து 30க்குள்ளே நிறைய வண்டி இருக்குது.
ம் ம்.
சூப்பர் எக்ஸல் எனி டைம் உங்களுக்கு பண்ணி தரோம். செல்ஃப் ஸ்டார்ட், கிக் ஸ்டார்ட்டோட.
ஓகே Okay.
R15 2016 model, நல்ல குட் கண்டிஷன், Single owner.
okay. ம்.
இந்த வண்டி 45 வருது.
Single owner.
உங்களுக்கு 38க்கு பண்ணி தரோம். 38,000 only, 38,000.
38 only.
Self engine எல்லாம் எவ்ரி திங் குட் கண்டிஷன் இருக்குது.
ஓகே.
அடுத்தது பார்க்க போகிறது பேஷன் 2020 மாடல், 2020.
ஓ. ம்.
இது உங்களுக்கு 40,000 சொல்கிறோம். 34க்கு பண்ணி தரோம். Only 34,000.
34 ஒன்லியா?
20 model, good condition, tyre gear engine self start எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ம், சூப்பராக இருக்கே பளிச்சுன்னு. நைனா?
ஹோண்டா லியோ.
ஆ, ஓகே.
இது மைலேஜ்க்காக ரொம்ப பேர் வாங்கியிருக்கு. கம்பெனியில் 80 சொல்கிறாங்க.
ம் ம்
உங்களுக்கு நார்மலாக 50-60 சாலிட்டாக வரும்.
ம் ம்.
21 மாடல் 50,000 வருது. இது 44க்கு பண்ணி கொடுத்துடலாம். 44,000 ஒன்லி.
44,000. ஓகே.
அடுத்தது நீங்கள் பார்க்க போகிற வண்டி ஹோண்டா யூனிகான் 160, 30,000 வருது.
ம் ம் ஓகே.
இது 23,000க்கு பண்ணி தரோம். 23,000 ஒன்லி.
23,000 மட்டும்தானா?
வெறும் 23,000 ரூபாய். செல்ஃப் ஸ்டார்ட்டோடு இருக்குது. இன்ஜின் எல்லாம் பக்காவாக இருக்கும்.
யூனிகான்.
ஆமாம், நீங்கள் இப்போ பார்த்த ஆடில் இந்த வண்டியோட இதே மாதிரி வண்டி நமக்குள்ள நிறைய லிங்க்கில் இருக்குது.
ஓகே.
நீங்கள் ஓகேன்னு சொன்னால் ஒரே நாளில் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவோம். இந்த வண்டி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இதே மாதிரி வண்டி கேட்டால் நம்ம கொடுக்க முடியும்.
ம்
வண்டி எப்போவுமே ரெடியாக இருக்கும்.
ஓகே
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாம் நியூ பிராண்ட் கம்பெனி வண்டி. ஆல் வண்டி நம்ம தரோம். கம்பெனி ஆஃபர் இருக்கும்போது 1000 ரூபாய் கட்டினா கூட உங்களுக்கு வண்டி கொடுப்போம். சிவில் எல்லாம் கரெக்டாக இருந்தால் எந்த வண்டி கேட்டால் கூட போட்டு தருவோம். நார்மலாக 5,000 10,000 20,000 கட்டினா கூட போட்டு கொடுப்போம். புது வண்டி எனி டைம் இருக்கும் எங்கள் கையில். எந்த வண்டி கேட்டால் கூட பண்ணி கொடுத்துருவோம்.
okay bye. Next
Next பார்க்குறதும் ஜிபிட்டர் தான்.
Jupiter.
இதுவும் புது வண்டி.
ம்
1000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் கட்டினா உங்கள் சிவில் செக் பண்ணிட்டு பேங்க் லோன், ப்ரைவேட் லோன் ரெண்டுமே அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
Okay okay.
அடுத்தது பார்க்குறது ஹோண்டா டியோ.
டியோ.
இந்த வண்டியும் உங்களுக்கு 98 ரூபா வருது. இதுக்கும் அதே ஸ்கீம் தான்.
ம்
1000 ரூபா, 10,000 ரூபாய், 20,000 ரூபாய் வரைக்கும் கட்டினா பேங்க் லோனும் போட்டு கொடுப்போம். புது வண்டியும் நம்ம எனி டைம் தரோம்.
ஓகே. 98 இது புதுசாகவே 98,000.
ஆமாம், 98,000. அந்த R15 பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது R15, Yamaha R15 V1.
okay.
இந்த வண்டியோட ப்ரைஸ் உங்களுக்கு 50 ரூபா சொல்கிறது, 38ல் பண்ணி தரோம் வித் டிஸ்கவுண்ட்டோட.
ம் ஓகே.
38,000 only.
38,000 ரூபா.
2016 model, single owner.
ம்
இதேல ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது.
ம் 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 எல்லாமே இருக்குது.
லைனாக பண்ணி தரலாம். ஆமாம், 38,000ல் பண்ணி கொடுத்துருவோம்.
இது 38,000? ஓகே.